அன்பார்ந்த Bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் ஜி கிருஷ்ணாராவ். இன்றைக்கி உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, அதாவது எல்லாம் என்ன கேட்குறாங்க ஃபஸ்ட்டு எடுத்த உடனே, ஐயா நான் பெரிய ஆள் ஆவனா, பணம் சேருமா, முகேஷ் அம்பானி மாதிரி வருவானா, கோச்சி சொன்னால் வருவானா, அதுதான் தேவைதான். ஃபஸ்ட்டு அதுதான் வருது அவங்களுக்கு ஆரம்பம். என் வாழ்க்கை நல்லா இருக்குமா, நல்ல வசதியோடு வாழ்வனா, பணத்தோடு இருப்பேனா, அதுதான் கேள்வி. இப்போது ஒரு உதாரண ஜாதகம், முகேஷ் அம்பானி ஜாதகமே போட்டேன். இதில் எந்த கிரகம் போடல அவர் ஜாதகத்தில். என்ன போட்டு வச்சுக்கிறேன்? லக்னம் ரெண்டில் சந்திரன், ஆறில் புதன், பத்தில் குரு, அவ்வளோதான். என்ன டாபிக் இதுன்னா, பணத்தை கொட்டி கொடுக்கும் ரெண்டாம் பாகம், அஞ்சாம் பாகம், ஒன்பதாம் பாகம், பதினொன்றாவது பாகம் சேர்க்கையோ அல்லது பார்வையோ இருந்தால் போதும், மற்றது எதுவும் பார்க்க வேணாம். அதாவது ஜீவனஸ்தானத்தை பாரு, அஷ்டமத்தை பாரு, ஆறு ஆறை பாரு, எட்டை பாரு, பத்தை பாரு, ஒன்றுமே தேவையில்லை. முக்கியமாக இதுதான், பணத்தை பார்க்கணும், என்னனோ கட்டுக்கட்டாக என்னனோ அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் ரெண்டாம் பாகம், அஞ்சாம் பாகம், பாக்யாதிபதி ஒம்போதாம் பாகம், லாபாதிபதி பதினொன்று பிரமாதமாக இருந்ததுன்னா போதும், வேறு எதுவுமே. அதனால தான் சிம்பிளாக அவர் ஜாதகத்தில் எங்கள் சூரியன் கேது எல்லாமே இருக்குது, அதெல்லாம் நான் போடலை. சிம்பிள், நம்ம பார்க்க வேண்டியது பண விஷயம். அதுக்கு ஜாதகம் எப்படி இருக்கணும்? சரி, எப்படி இருக்கணும்? லக்னம், இந்த லக்னம் விருச்சிகம், நீங்கள் எந்த லக்னம் வேணால் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி இருக்கான்னு பார்க்கலாம். இந்த லக்னத்துக்கு ஏழு எட்டு ஒம்பது பாக்யாதிபதி சந்திரன் தனத்தில் உக்காந்துட்டான். Super, first point. Second, லக்னத்துக்கு தனம் பஞ்சமாதிபதி யார்? தனத்தை வாரி கொடுக்குறவன் குரு. அவன் எங்கே உக்காந்தான்? பத்தில் உக்காந்து சந்திரனை பார்த்துட்டான். தனஸ்தானத்தை தனஸ்தானத்தை யார் பார்த்தான்? தனாதிபதி அவன் சொந்த வீட்டை பார்த்தான். ஒரு கிரகம் தன்னுடைய வீட்டையே பார்த்ததுன்னா அந்த இடம் பிரமாதமாக பவர்ஃபுல்லாக ஸ்ட்ரென்த் ஆகிடும். ஆமாம், அந்த மாதிரி இந்த லக்னத்துக்கு ரெண்டு கூடிய குரு அவன் வீட்டையே பார்த்ததுனால பிரமாதமாக போச்சு அந்த தனம், அந்த இடம் தனஸ்தானாதிபதி. அது மட்டுமல்ல, அவன் இடத்துல பாக்யாதிபதி சந்திரனை வேற உட்காந்துட்டு இருக்கிறான். ஏன்னா அந்த சந்திரனை குரு வேற பார்த்தான். பார்த்ததுனால கஜகேசரி யோகமும் ஆகிப்போச்சு. அந்த சந்திரனும் தனஸ்தானத்தில் உட்காந்து ஸ்ட்ரென்த் ஆகிட்டான். சரி, அதுக்கப்புறம் லக்னத்துக்கு நான் சொல்லியிருக்கிறேன் பதினொன்று பாரு. அதாவது இந்த லக்னத்துக்கு பதினொன்று யார்? புதன். இந்த புதனை லக்னத்துக்கு ரெண்டு கூடியவன் அஞ்சு கூடியவன் குரு அருமையாக பார்த்துட்டான் பாருங்க. அதாவது ஒன்று சேர்க்கை இருக்கணும் அல்லது பார்வை இருக்கணும். இதில் என்ன போச்சுன்னா புதன் அங்கே உட்கார்ந்ததுனால குரு பார்வை பார்த்தான், ஒன்பதாம் பார்வையாக பதினொன்று ஸ்ட்ரென்த்து லாபஸ்தானம் ஸ்ட்ரென்த்தை போச்சு. என்ன தெரியுது அப்படின்னா, முக்கியமாக நம்ம ஜாதகத்தில் பணம் தேவை. நம்ம ஜாதகம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கா, சொத்து சுகம் அமக்கலமாக இருக்குமா பார்க்கணும் அப்படின்னா முக்கியமாக ரெண்டு அஞ்சு ஒம்பது பதினொன்று இதுதான் முக்கியம். இதில் ஏதாவது ஒன்று இருந்தாலும் பரவாயில்ல. அதாவது லக்னத்துக்கு ரெண்டு தனத்தில் சந்திரன் இருந்து அதை ரெண்டு கூடிய குரு பார்த்தாலும் ஓரளவு தன பிராப்தி உண்டு, பயம் இல்லை. இதுதான் நான் போட்டேன். பணத்தை கொட்டி கொடுக்கும் ரெண்டாம் பாகம் அஞ்சாம் பாகம் ஒம்பது பதினொன்று செயற்கையோ அல்லது பார்வையோ இருக்கணும். இதை சிம்பிளாக வெறும் இந்த தனத்தை பற்றி தான் நான் சொல்லிடுறேன். மற்றபடி தொழில், அதாவது வந்து அவருடைய வருமானம், அவருடைய இல்லறம், அவருடைய பிள்ளைகள் வாழ்க்கை எதுவுமே எடுக்கலை. நமக்கு தேவை ஃபைனான்ஸ், பணம். அந்த பணத்தை பற்றி தான் எக்ஸ்பிளைன் பண்ண அவருடைய ஜாதகம் சிம்பிளாக போட்டு உங்களுக்கு காமிச்சிட்டேன். நன்றி, வணக்கம்.